மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்து கவிதை பேழை வளம் பெருகுக, இதில் உள்ள மதிப்பீட்டு வினாக்களை புத்தகத்திலேயே மிக மிக எளிமையான வடிவில் நாம் குறித்து பார்க்க போகின்றோம். பக்கம் தொண்ணூற்றி மூன்று மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, தோட்டத்தில் தம்பி விதைத்த டேஷ் எல்லாம் முளைத்தன, வித்துகள். இரண்டு, என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஷ் பெருகிற்று, வாரி பெருகிற்று. மூன்று, அக்களத்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் களத்து அக்களத்து. நான்கு, கதிர் கூட்டல் ஈன என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கதிரீன. அடுத்தது குருவினா. ஒன்று, பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது எது? இதற்கான விடை தகுந்த காலத்தில் பெய்யும் மழை. தகுந்த காலத்தில் பெய்யும் மழை. அப்புறம் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது ஆகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்தது இரண்டு, உழவர்கள் எப்போது ஆரவார ஒலி எழுப்புவர்? இதற்கான விடை பக்கம் தொண்ணூத்தி மூன்றுல ரெண்டாவது லைன், போரினை அடித்து நெல்லினை கொள்ளும் காலத்தில் உழவர்கள், இதுவரைக்கும் எழுதிட்டு ஆரவார ஒலி எழுப்புவர், இதை எழுதி முடிக்கணும். அடுத்தது சிறுவினா. உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? இதற்கான விடை பாடலின் பொருள் முழுவதும் நம்ம எழுதிக்கணும். இதை ஒவ்வொரு பாயிண்டா நம்ம படிச்சா இன்னும் ஈஸியா இருக்கும். சேர மன்னரின் அகன்ற பெரிய நாட்டில் பெருகிய மழை நீரால் வருவாய் சிறந்து விளங்குக. அகன்று நிலப்பகுதியில் இட்ட விதைகள் குறைவின்றி முளைவிட்டது. இதை வந்து நம்ம விளங்கியது முளைவிட்டது. முளைத்த விதைகள் செழிப்புடன் வளர தட்டுப்பாடின்றி மழை பொழிந்தது. தகுந்த காலத்தில் மழை பொழிவதால் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர்ந்தது. கிளைத்து செழித்த பயிர்கள் பால் முற்றி கை கதிர்களை ஈன்றது. அக்கதிர்கள் அறுவடை செய்ய பெற்று ஏறினால் வளம் சிறக்கும் செல்வர்களின் களத்தில் வந்து நிறைந்தது. அக்களத்தில் வந்து நிறைந்துள்ள நெற்போர் காவல் இன்றியே விளங்கியது. போரினை அடித்து நெல்லினை கொள்ளும் காலத்தில் உழவர்கள் எழுப்பிய ஆரவார ஒலியால் நார இனங்கள் அஞ்சி தம் பெண் பறவைகளோடு பிரிந்து செல்லும் சிறப்புடைய சேர மன்னரின் அகன்ற பெரிய நாடு புது வருவாயுடன் சிறந்து விளங்கியது. இந்த மாதிரி நம்ம எழுதிக்கணும். மாணவ செல்வங்களே, இன்றைய வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.